ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இஸ்ரேல் வந்து வரம்பு மீறி தாக்குதலை செய்து கொண்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சவுதிக்கும் ஏமனுக்கும் நடுவில் கிட்டத்தட்ட போருக்கான அறிவிப்புகளே வந்துட்டு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து நிலைமை அங்கே மோசமாயிட்டு இருக்கு. இந்த இரண்டு விஷயங்களுமே பார்க்கலாம். முதல்ல இஸ்ரேலுடைய தகவல் பார்த்தா காசாக்குள்ள நமக்கு தெரியும், இத்தனை நாள் போர் நிறுத்தப்பட்டதுல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 468 தாக்குதலுக்கு மேல நடத்திட்டாங்க அந்த அப்பாவி மக்கள் மேல. போர் நிறுத்தப்பட்டதுக்கு பிறகு இத்தனை தாக்குதல் நடத்தப்பட்டா அப்போ போர் நடந்துட்டு இருந்தப்பெல்லாம் எவ்வளோ தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கும்னு யோசிச்சுக்கோங்க. அதை விட 10 மடங்கு 100 மடங்கு நடத்தப்பட்டிருக்கும். இப்ப இத்தனை தாக்குதல்ல இந்த ஒரு வாரத்துக்குள்ள மட்டும் இந்த 4 நாளைக்கு முன்னாடி கூட என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா 50 பேர் ஒரே இடத்துல உயிரிழந்திருந்தாங்க, 45 பேர் படுகாயமடைந்திருந்தாங்க. ஒரு தாக்குதல் 50 பேர் உயிரிழக்கிறது போர்ல தான் நடக்கும், போர் இல்லாம சமாதானத்துல கூடயா நடக்கும். இதனால வந்து ஒரு கொந்தளிப்பான ஒரு நிலைமை வந்து காசாக்குள்ள நிலவி கொண்டிருக்குது. ஒரு பக்கம் இப்படிதான் வந்து இவங்களை பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இன்னொரு பக்கம் வந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகளுக்கும் டார்கெட் வச்சுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இங்க சொன்னது பொதுமக்கள் அடிச்சது காசால. அடுத்தது போராளிகளுக்கு என்ன பண்ணாங்கன்னு பார்க்கும்போது அந்த ரஃபாவுடைய பங்கருக்கு அடியில வந்து போராளிகள் வெளியே வருவதற்காக பேச்சுவார்த்தையில பேசியிருந்தாங்க. அதுக்கு ட்ரம்ப்பும் சம்மதம் தெரிவிச்சிருந்தாரு. போர் நிறுத்தப்பட்டதுக்கு பிறகு அதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே மாத்தி பேசி நெத்தன்யாகு நான் சம்மதம்லாம் தெரிவிக்க மாட்டேன், வெளியே வந்தா சரணடையணும், இல்லாட்டினா நாங்கள் சுற்றுவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு பிறகு இவங்களும் பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைன்னு போனதுக்கு பிறகும் கூட கடைசி வரையும் ஃபெயில் ஆயிருச்சு. இதுக்கு மேல அவங்க அந்த பங்கர்ல இருக்கவே முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துருச்சு. அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்க இருக்கக்கூடிய 25 பேர் வெளியே வந்தாங்க. அதுல 15 பேர் உயிரோட வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் ராணுவத்தை மீறி தப்பிச்சு வந்தாங்க. 10 பேர் பார்த்தீங்கன்னா அவங்க வெளியே வரும்போது சுட்டதுல வந்து போராளிகள் இறந்திருக்காங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல தான் நடந்துச்சு. அப்படின்னு என்ன அர்த்தம்னா தொடர்ச்சியாக போராளிகளையும் சுட்டு தள்ளிட்டு இருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களையும் சுட்டு தள்ளுறாங்க. காசால தான் எப்படி பண்றாங்கன்னு பார்த்தா வெஸ்ட் பேங்க்ல எப்ப பார்த்தாலும் கைது, யாரை பார்த்தாலும் கைது பண்ணி கைது பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. இவங்க எதுக்குதான் கைது பண்றாங்க அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கே வந்து புரிய மாட்டேங்குது. இதெல்லாத்தையும் விட்டுட்டு வந்தா லெபனானு நாங்க ஆயுத குடோன்களை அழிக்கிறோம்னு சொல்லிட்டு தாக்குதல் நடத்துறாங்க. அங்க இறந்ததுல பலரும் வந்து பாத்தீங்கன்னா பொதுமக்கள். அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய லெபனானுடைய போராளி குழுவுடைய தலைவர்களை நாங்க வந்து குறி வச்சிருக்கோம். காசால இருக்கிறவங்களுக்கு அவங்க தான் ட்ரைனிங் கொடுத்தாங்க, அவங்க தான் சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு தாக்குறாங்க. அதுல ஒருத்தவங்க அவங்க இறந்தாலும் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் 30 பேர் 40 பேர்லாம் இறந்தாங்க. நம்ம கடைசியா கூட வந்து பார்த்திருப்போம். இப்போ ஒரு தலைவர் இறந்த போது அங்க இருந்த பொதுமக்களும் சேர்த்து ஒரு 40 பேர்லாம் இறந்திருந்தாங்க. அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அத்துமீறி கொண்டே இருக்காங்க. இப்படி மாத்தி மாத்தி இஸ்ரேல் எல்லா பக்கமுமே வந்து போர் நின்னாலும் கூட அவங்களுடைய பேச்சுக்கு கண்ட்ரோல் பண்ணும், மற்றவங்க எல்லாருமே அவங்களுக்கு பயந்து நடக்கணுங்கிற மாதிரி தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த அமெரிக்காவாகட்டும் இல்லை வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் ஆகட்டும் சவுதியை UAE வந்து என்ன பண்றாங்க, தூண்டி விட்டுட்டு ஏமன் மேல சண்டை வர மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவர்களுக்குள்ள வந்து ஒரு நல்ல உறவெல்லாம் இல்லை, எப்பயுமே இல்லை. UAEயும் இந்த பக்கம் சவுதியும் என்ன பண்ணுவாங்கன்னா ஏமனுடைய பார்டர்ல இருக்கக்கூடியவங்க. இந்த ஐக்கிய அரபு நாடும் இந்த சவுதியை என்ன பண்ணுவாங்கன்னா எப்ப பார்த்தாலும் அடிச்சுட்டு தான் இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி போர் வந்திருக்கு, இதுக்கு முன்னாடி சண்டை நடந்திருக்கு, எல்லையில எப்ப பார்த்தாலும் ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுடைய எல்லை வீரர்களை வந்து அவங்க வந்து அடிச்சிருவாங்க, சுற்றுவாங்க, இதெல்லாம் அப்பப்போ பரபரப்பா போயிட்டு இருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல வந்து ஐக்கிய அரபுடைய படையும் சவுதியுடைய படையும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, தாக்கியிருக்காங்க. யாருன்னு பார்க்கும்போது ஏமன்ல இருக்கக்கூடிய அந்த ஏமனுடைய எல்லைக்குள்ள இருந்த படைகளை தாக்குனதுல அந்த படையை சேர்ந்தவங்க இறந்துருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஏமன் வந்து கொந்தளிச்சு இன்னைக்கு வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக வந்து இதற்கான பதிலடியை நாங்கள் கொடுப்போம். எந்த நேரம் இனி வந்து தாக்குதல் வந்தாலும் நீங்க என்ன பண்ண வேணாம், பர்மிஷனுக்காக காத்திருக்க வேணாம், உடனே தாக்குதலை வந்து நிறைவேற்றுங்க. அவங்க அடிக்கும் போது நீங்க வாங்கணும்னு அவசியமே இல்லை, எங்கள்கிட்ட கேட்கவே கேட்காதீங்க. அவங்க அடிக்க ஆரம்பிக்கிறாங்க, சுட ஆரம்பிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க உடனே என்ன பண்ணுங்க, ஒரு போர் சமயத்துல என்ன பண்ணுமோ அதை செஞ்சிருங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, ஏமன்ல இருந்து வந்து கட்டளை கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து இந்த தடவை வந்து கொஞ்சம் அடிக்கடி வந்து எல்லை ஓரங்களில் வந்து சவுதிக்கும் ஏமனுக்கும் வந்து முட்டிக்கிட்டே இருக்கு. இது வந்து பெரிய நாடு அளவுக்கு பிரச்சனையான்னு கேட்டால் அந்த மாதிரி இருக்காது. நாட்டு மக்களுக்கெல்லாம் இது வந்து பெருசா வந்து பாதிக்காது. அந்த எல்லை ஓரத்துல இருக்கக்கூடிய ஆர்மிக்குள்ளேயே அடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அதை நம்ம அசால்ட்டா விடவே முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி கூட சவுதியும் UAEயும் சேர்ந்து ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி என்ன திட்டம் போட்டிருந்தாங்கன்னு பார்க்கும்போது ஹவுதிதா கடற்படையை வந்து அப்படியே வந்து அந்த ஏரியாவே அந்த ஹார்பரவே முற்றுகையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உளவு தகவல் மூலமாவே வெளியே வந்துச்சு. அமெரிக்கா சொல்லி இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஏமனுடைய அந்த ஒரு போர்ட், முக்கியமான போர்ட் அதுதான், அங்கதான் வந்து ஏமன் குழு வந்து அதிகாரம் செய்து கொண்டிருக்காங்க. அதை அப்படியே கண்ட்ரோல் பண்ணணும்னு தான் சொல்லிட்டு பல முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. இது எதுக்கு அவங்க அப்படி பண்றாங்கன்னு பார்த்தா ஒரு விதத்துல அவங்களுக்கு வந்து எப்பயுமே சவுதிக்கு ஏமன் மேல ஒரு பயம்தான், அவங்களுக்கும் நமக்கு ஆகிறது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு தடவை கூட அவங்களுடைய எண்ணெய் கிணறுகள்ல அடிச்சிருந்தாங்க. அதனால எப்ப பார்த்தாலும் ஒரு பயத்தோட தான் வந்து சவுதி இருந்துட்டு இருக்காங்க. அது இல்லாம அந்த செங்கடல்ல இன்னுமே முடக்கி கொண்டு இருக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த அமெரிக்காவும் இஸ்ரேல் என்ன பண்றாங்க, ஏமன் எப்ப இருந்தாலும் வந்து காசாக்கு சப்போர்ட் பண்றாங்கிறதுனால அதை வந்து சவுதி UAE வச்சு முடிக்க பாக்குறாங்க. காசை தூக்கி கொடுத்துட்டாவோ இல்லை ஆயுதத்தை தூக்கி கொடுத்துட்டாவோ சவுதியும் UAEயும் சேர்ந்துட்டு இந்த முனாஃபிக் தனமான காரியத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கடுமையான எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. இரவு நேரத்துல கூட நாங்க பார்க்க மாட்டோம், எந்த நேரத்துலயா இருந்தாலும் உங்களுக்கு சரியான பதிலடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சவுதியை நோக்கி ஏமனுடைய அன்சாருல்லா அவர்கள் சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள்.